Rithanya தற்கொலை வழக்கில் அவரது கணவர், மாமனார் மற்றும் மாமியார் மூவருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. முன்னதாக கைது செய்யப்பட்ட 3 பேரின் ஜாமீன் மனுவையும் tirupur மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. இதனை அடுத்துதான் 3 பேரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு ஆகஸ்ட் 1ஆம் தேதி நீதிபதி எம். நிர்மல்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ரிதன்யாவின் முழுமையான பிரேத பரிசோதனை மற்றும் தடயவியல் ஆய்வு அறிக்கைகளை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த மனு நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், திருமணத்திற்கு முன்பே ரிதன்யா தற்கொலை மனநிலையில் இருந்திருக்கிறார். திருமணத்தில் அவருக்கு விருப்பமும் இல்லை, வரதட்சணை துன்புறுத்தல் ஏதும் நடைபெறவில்லை என்பதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என தெரிவித்தார். விசாரணை நிலை குறித்த அறிக்கையை தாக்கல் செய்ய காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் ரிதன்யாவின் ஆடியோ மெசேஜ் தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அதன் அறிக்கைக்கு காத்திருப்பதாகவும் தெரிவித்தார். ரிதன்யாவை துன்புறுத்தியதற்கு ஆதாரங்கள் உள்ளன என்றும் மனுதாரர்கள் செல்வாக்கானவர்கள் என்பதால் ஜாமீன் வழங்கினால் சாட்சியங்களை கலைக்க வாய்ப்புள்ளதாக கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன், வழக்கு தொடர்பாக ஏற்கனவே RTO விசாரணை நடத்தப்பட்டுள்ளது, முக்கிய சாட்சிகளிடம் விசாரணையும் முடிந்துவிட்டது என்பதால் மனுதாரர்களை சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என கூறி மூவருக்கும் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டார். அடுத்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் வரை தினமும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சம்பந்தப்பட்ட போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். மேலும் காவல்துறையினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சாட்சிகளை கலைக்க முயற்சிக்க கூடாது என்றும் கூறி மூவருக்கும் நீதிபதி நிபந்தனை விதித்திருக்கிறார். மேலும் தலா 1 லட்சம் ரூபாய்க்கான இருநபர் பிணையை அவிநாசி நீதிமன்றத்தில் செலுத்த வேண்டும். அவிநாசி நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் மாநிலத்தை விட்டு வெளியேறக்கூடாது என்றும் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதித்திருக்கிறார்கள். tirupur மாவட்டம் அவிநாசி அருகே உள்ள கைகாட்டிப்புதூரை சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவரது மகள் ரிதன்யா. இவர் திருமணமாகி 78வது நாளில் வரதட்சணை கொடுமையால் ஆடியோ வெளியிட்டுவிட்டு தற்கொலை செய்து கொண்டார். ரிதன்யா தற்கொலை செய்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் ரிதன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் கணவர், மாமனார், மாமியார் ஆகியோர் தங்களுக்கு ஜாமீன் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி ஆகியோருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. அதன்படி 3 பேரும் காலை மாலை போலீசில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக ஏற்கனவே RDO விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. முக்கிய சாட்சிகளிடம் விசாரணையும் முடிவடைந்துவிட்டது என்பதால் மனுதாரர்களை சிறையில் வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறி மூவருக்கும் ஜாமீன் வழங்கி ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் தந்தை அண்ணாதுரை தன்னுடைய மகளின் மரண வழக்கை பாலியல் துன்புறுத்தல் பிரிவிலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று மேற்கு மாவட்ட மண்டல IG செந்தில்குமாரிடம் ஏற்கனவே புகார் தந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. 11 வயது சிறுவனிடம் ரிதன்யா வழக்கு குறித்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது. ரிதன்யாவின் உறவுக்கார பையன் அந்த சிறுவன். குழந்தையிலிருந்தே அவர்களுக்கு நல்ல பழக்கமாம். அக்கா அக்கா என்று ரிதன்யா என்றாலே அந்த சிறுவனுக்கு பிரியம் அதிகம். ரிதன்யாவுக்கு இந்த சிறுவன் மீது பாசம் அதிகம். திருமணம் முடிந்ததுமே தனக்கு நடந்த பாலியல் கொடுமைகளை யாரிடம் சொல்வது என்று தெரியாமல் ரிதன்யா தவித்திருக்கிறார். அப்போது அந்த 11 வயது சிறுவனிடம் தனது உடம்பு முழுக்க கடித்து பாலியல் துன்புறுத்தல் தந்ததை சொல்லி அழுதிருக்கிறாராம் ரிதன்யா. கல்யாணம் என்றால் வேறு மாதிரி இருக்கும் என நினைத்தேன். இப்படி இருக்கும் என தெரிந்திருந்தால் கல்யாணமே செய்திருக்க மாட்டேன் என கூறி அழுதாராம். அது மட்டுமில்லாமல் தான் சொன்ன இந்த விஷயத்தை வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது, இதை சொன்னால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று சத்தியமும் செய்ய சொன்னாராம் ரிதன்யா. ரிதன்யா தன்னிடம் சொன்ன தகவல்களை எல்லாம் RDO விசாரணையின் போது அந்த சிறுவன் சொன்னதாக கூறப்படுகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.